அதாவது நண்பர்களே, தமாம் கோபார் ராக்கால இருக்கிறீங்க அப்படின்னா என்னோட மொக்க வீடியோஸ்னா பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நான் ஒரு giveaway கொடுக்க போகிறேன் உங்களில் ஒரு ஆளுக்கு. அது என்ன giveaway அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஒரு டாஸ்க் கொடுப்பேன். அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அந்த giveaway கிடைக்கும். சரி, அந்த டாஸ்க் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன giveaway அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இங்கே இருக்கிற பேச்சுலருக்கு ஒரு மாதத்துக்கு சாப்பாடு செலவு எவ்வளோ ஆகுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நான் கையில் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா அவங்கள கூட்டு போய் அந்த giveawayல வின் பண்ணுறவங்களை கூட்டிட்டு போய் நான் வாங்கி கொடுப்பேன் பொருள். இதுதான் நான் கொடுக்க போகிற giveaway. சரி, இப்போ டாஸ்க் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். சவுதி அரேபியா தமாம், ராக்கா, கோபார் இந்த மாதிரியான இடங்கள்ல கோல்டன் குரூப் அப்படின்ட்டு ஒரு ஃப்ரான்சைஸ் இருக்குது. இது என்ன மாதிரியான ஃப்ரான்சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, golden tea and golden juice அப்படின்ட்டு நிறைய ஃப்ரான்சைஸ் இருக்குது. இதில் ராக்கா, தமாம், கோபார் இந்த மூணு இடத்துலையும் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு இந்த giveaway. பட் அந்த டாஸ்க் வந்து நீங்கள் நம்பராக சொல்லாமல் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் கரெக்டாக டைப் பண்ணியிருக்கணும். எந்தெந்த ஏரியாலனா இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக டைப் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கான டாஸ்க்கு. இதில் நான் கொஞ்சம் இடங்களை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இது ரெண்டும் ஒத்து போச்சு அப்படின்னா நான் அவங்கள ஒரு ஆளுக்கு கொடுப்பேன். ஒருவேளை கரெக்டாக இருக்குது அப்படின்னா நான் செக் பண்ணிவிட்டு அதை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு நான் அந்த giveaway கொடுப்பேன். அப்படியே அந்த டாஸ்க்கில் உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோவில் வந்து ஒரு பிரான்ச் காட்டுதேன். இது எந்த பிரான்ச் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் அந்த இடத்துல விசிட் பண்ணி ஜூஸோ டீயோ வாங்கி குடிச்சு எனக்கு அந்த இடத்த ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு நான் இதை கொடுப்பேன். முடிஞ்ச இந்த golden tea and golden juice இந்த ஃப்ரான்ச்சைஸ் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவில் காட்டுதா எந்த பிரான்ச் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு எத்தனாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை ஈவினிங் இந்த போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளே அதை செலக்ட் பண்ணி ஒரு ஆளுக்கு நான் அந்த giveaway கொடுப்பேன். டாட்டா, யாராவது வின் பண்ணுங்க.